குக்கிங் சோடா, பேக்கிங் சோடா, ஈனோன்னு எதுவுமே சேர்க்காம இன்ஸ்டண்ட்டாக கிறிஸ்பியான தோசை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் மாவு இல்லாதப்போ இல்லை ரொம்ப டயர்டாக இருக்கிறப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா எவ்வளோ தோசை வேணால் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை மிக்சி ஜாரில் சேர்த்து அரை கப் அளவுக்கு ரவையையும் சேர்த்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரவையே தெரியாத மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுலேயே ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் சர்க்கரையையும் சேர்த்து மாவை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு மிக்சி ஜார் அலசி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மாவை நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துட்டு தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தோசைக்கல்லை நல்லா தொடச்சிட்டு 1.5 கரண்டி மாவை சேர்த்து 1.5 கரண்டி மாவை ஊற்றி நல்லா தோசையை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா தோசையை வந்து வார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நல்லா செவக்க மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான தோசை நல்லா கிறிஸ்பியாக ரெடியாக இருக்கும். இந்த மெத்தடில் தோசையை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இனி இந்த மெத்தடில் தான் ட்ரை பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.